கடையிலேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடையில் வாங்கி பச்சையை கொண்டு வந்து வச்சு நல்லெண்ணெயில போட்டு கொதிக்க வச்சு எடுத்து வச்சுக்கணும். அத்தி குச்சி வந்து நல்லெண்ணெயில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். நல்லெண்ணெயில் எடுத்து வச்சு அப்படியே சூடு லைட்டா சூடு பண்ணி இறக்கணும். அந்த அத்தி குச்சியில் இருக்கிற எசன்ஸ் பூரா அதுல இறங்கணும். அத்தி குச்சியில் இருக்கிற எசன்ஸ் பூரா இறக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூட்ல அப்படியே வச்சிருந்தா இறங்கிரும். ஒரு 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 மணி நேரம் 2 மணி நேரம் இருந்தோம்னா அத்தி குச்சியில் இருக்கிற எசன்ஸ் பூராமே வந்து நல்லெண்ணெயில் இறங்கிரும். இதுல தீபம் வைத்து வர வேண்டும். இதுல வந்து தவறாம தீபம் வச்சு வந்தோம்னா இது வந்து அத்தி வந்து யாருன்னு சுக்கிரன் கூடியது. அப்ப வந்து கலசரகாரன் சொல்றோம் சுக்கிரன். இது திருமண தடையும் விலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணத்துல பிரச்சனை இருந்தனால் விலக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது சுக்கிரன் வந்து அது விரிவடைஞ்சு சுக்கிரன் கலசரகாரன் அப்படிங்கிறவன் வந்து ஜெயிக்கிறதுக்கான வழி பண்ணக்கூடிய அமைப்பு பூரா இது பண்ணும் அப்படிங்கிறது விஷயம் மாற்றம் இல்லை. சோ வந்து இது ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பணம் சேர அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். பணம் சேரங்கிறது என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக வந்து பணம் சேர தொழில் அமைய. அப்ப தொழில் இருந்தா தான் பணம் சேரும், பணம் இருந்தா தான் தொழில் அமையும் அப்படிங்கிற மாற்றம் இருக்கு. அப்ப இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, சனிக்கிழமை சனிக்கிழமை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனிக்கிழமை மட்டும்தான் அரச மரத்தொடணும். மற்ற நாள் அரச மரத்தொடக்கூடாது. அரச மரத்தை தொட்டா என்ன பண்ணும், கஷ்டம் வந்துடும். சனிக்கிழமை மட்டும்தான் எடுக்கணும். இதே பூஜைகளுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய குச்சிகளை எங்க எடுக்கணும்னா, கீழே மரத்துக்கடி இருக்கிற குச்சி எடுத்தா வந்து நம்ம பூஜை பண்ணணும். எல்லாமே வந்து மேல இருந்து மரத்தேறி வெட்டி எடுக்கக்கூடாது. எல்லாம் அப்படித்தான் பண்றாங்க. ஆறங்குல நீளமுள்ள குச்சிகளை தான் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு கணக்கு இருக்கு. அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கிட்ட போய் நம்ம தண்ணி கொண்டு போய் ஊத்தலாம். சனிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்துக்கிட்ட ஒரு குடம் தண்ணி கொண்டு போய் ஊத்தி, அல்லது ஒரு லிட்டர் தண்ணியாவது ஊத்தி, நம்ம அங்க மகாலட்சுமி நினைச்சிட்டு மகாலட்சுமி தாயி எனக்கு வந்து நான் தொழில் எனக்கு அமையாம இருக்கு, தொழில் நல்லா அமையணும். அதே மாதிரி பணம் சம்பந்தமான விஷயத்துல நான் வந்து எந்த வளர்ச்சி தேடணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். இன்னும் பண வளர்ச்சியில வந்து நம்ம தேடக்கூடிய வாய்ப்புகள் ஒன்றும் வந்து முற்று பெறாமல் இருக்கிறது. அப்ப எனக்கு நிறைய வரணும்னு சொல்லி மனசுல நினைச்சிட்டு இந்த மரத்தை ஒரு 3 முறை சுத்திட்டு வாங்க. சுத்திட்டு வர யாரு சுத்திட்டு வராங்களோ அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். இது தொடர்ச்சியா ஒரு சிலருக்கெல்லாம் ஒரு வாரம் வேலை இல்லை, நம்ம நிறைய படிச்சிருக்கேன், டாக்டரேட் வாங்கியிருக்கேன், தொழில்துறையில சிறப்பன், என்னென்ன தொழில் பண்றோமோ அதுல சிறப்பா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த அற்புதமா வந்து சனிக்கிழமை அன்னைக்கு காலையில 8 மணிக்குள்ள அரச மரத்தை வந்து சுத்தி கொண்டு அரச மரத்தை வழிபாடு பண்ணி வரும்போது ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப அரச மரத்துக்கு எத்தனை சுத்தி சுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 3 முறை அரச மரத்தை வழிபாடு செஞ்சு வரணும். அப்ப அரச மர வழிபாடுங்கிறது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அந்த பண்ணிட்டு அந்த 3 சுத்தி சுத்திக்கெல்லாம் விளக்கு வைக்கலாம், பழம் வைக்கலாம், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கும்பிட்டு 3 முறை வலம் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்து மகாலட்சுமியுடைய அருளை கேட்கணும். மகாலட்சுமி பரிபூர்ணமா எனக்கு நல்லது நடக்கணும், தொழில் நல்லபடியா நடக்கணும்னு சொல்லி வேண்டுதல் பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பா வந்து பண்ண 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 ரெகுலரா ஒவ்வொரு சனிக்கிழமை பண்ணலாம். அந்த கோயில் நம்மளுக்கு பூஜை பண்ணக்கூடிய ஏற்ற கோயிலா இருக்கணும். ஏன்னா ஒரு சில இடங்கள்ல வந்து பூஜை பண்ற கூட மாட்டாங்க. நம்மளுக்கு எங்க எங்க அரச மரம் இருந்தாலும் அரச மரத்தை எடுத்து வச்சுட்டு பண்ணிக்கலாம், அது தப்பு கிடையாது. அப்ப இந்த வழிபாடு அரச மர வழிபாடு பண்ண பண்ண தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்கும். செஞ்சு பாருங்க. ஏறக்குறைய நம்ம 1990ல இருந்து இந்த பரிகாரங்கள் கொடுத்து நிறைய பேருக்கு தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் சம்பந்தமான விஷயத்தில் வெற்றி பெறக்கான வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி அந்த சூழ்நிலைகள்லாம் பண்ணியிருக்கோம். அப்ப தொழிலில் பலம் பெறும், வருமானத்தில் பலம் பெறும், காசு பணம் சேரக்க ஆரம்பிக்கும். முதல் தொழில் கிடைச்சிரும். தொழில் கிடைச்சிரும் கண்டிப்பா மாற்றம் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கலாம். அதே போல பணம் நிறைய சம்பாதிக்கிறேன், பணம் நிறைய சம்பாதி. இப்ப நம்மளுக்கு வந்து தொழில் இல்லாத தொழில் கிடைச்சாச்சு. தொழில்ல வந்து மாசம் ஒரு அமௌண்ட் வருதுன்னா ஏறக்குறைய 1 லட்சம் 2 லட்சம் நம்ம சம்பாதிக்கிறோம். அப்ப இந்த 1 லட்சம் 2 லட்சம் சம்பாதிச்சும் அந்த பணம் நிக்கிறது இல்ல அப்படின்னு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா ஒண்ணும் கிடையாது. அந்த சேமிப்பு தான் நம்மளுக்கு பயன்படும். முதல் விஷயம் சேமிப்பு. முதல்ல வந்து செலவை எழுதி வைக்கிறது, ரெண்டாவது சேமிப்பு. அது எப்படி சேமிக்கிறதுனா, ஒரு சதுர வடிவில் வந்து ஒரு உண்டியல் ஒண்ணு செஞ்சு வச்சுக்கணும். மாம்பலகையிலையோ பலாப்பலகையிலையோ சதுர அடிவில், சதுரம்னா ஒரு அடிக்கு ஒரு அடி அல்லது அரை அடிக்கு அரை அடி வந்து சதுர அளவில் வந்து உண்டியல் ஒண்ணு தயார் செய்து வைத்துக் கொண்டு அந்த உண்டியல்ல வந்து மாதம் ஒரு ரூபாய், மாதம் ஒரு ரூபாய் வந்து உண்டியல் போட்டு அதுல பண்ணிட்டு வந்தோம்னா, வழிபாடு பண்ணிட்டு வந்தோம்னா வேற ஒண்ணுமே கிடையாது. பூஜை ரூம்ல வச்சிரோம். இந்த மாசம் நம்மளுக்கு சம்பாரம் 1 லட்சம் ரூபாய் வந்தாலும் நம்ம போடக்கூடியது 1 ரூபா தான். அப்ப 1 லட்சம் சம்பாதிச்சாலும் போடக்கூடியது 1 லட்சம் ரூபா தான். அப்ப வாழ்க்கை மாற்றுறது எப்படின்னா, அந்த ஒரு சிறுதுள்ளி பெருவெள்ளம்ங்கிற மாதிரி மாசம் ஒரு ரூபாய் ஒரு ரூபாய் போடக்கூடியது பல லட்சமா மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு பரிகாரம் என்பதை செய்து பார்க்கும்போதுதான் தெரியும். அப்ப பரிகாரம் அப்படிங்கிறது சுலபமானது, எளியது, கஷ்டம் இல்லாதது, ரொம்ப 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 எளியது. இப்ப இதுக்கெல்லாம் செய்யறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய எல்லாம் கிடையாது. அப்ப நம்ம செய்யறதுக்குங்கிறது என்ன? முயற்சி. அப்ப வந்து மூணாம் இடம்ங்கிறது முயற்சி. அந்த முயற்சி தொடரவங்க மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். முயற்சி இல்லாதவர்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து தடை இருக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. சோ வந்து இதுல இந்த நிகழ்ச்சி பாக்குறவங்க மட்டுமல்ல, இந்த உலகளவுல வந்து எத்தனையோ பல பக்கம் வந்து இந்த யூடியூப் வழியாவோ, டிவி வழியாவோ, சேனல் வழியாவோ, பேஸ்புக் வழியாவோ பார்த்து கொண்டு அனைத்து நல்லுள்ளங்களுமே இது ஒரு அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தும் பொழுதுதான் வாழ்க்கையில வெற்றிங்கிறது எப்ப வருதோ நம்ம முயற்சி பண்ணும் போது வெற்றி வரும் அப்படின்னு தெரியும். அதனால வந்து நம்ம இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா, ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, ஒரு அற்புதமான ஒரு மேடை, அற்புதமான ஒரு அமைப்பு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நவகிரகா ஜோதிட வித்யாலயம் அப்படிங்கறத நிர்மாணித்து இன்றைக்கு வந்து என்ன பண்ணோம், உலகம் பூரா உலக மக்கள் நல்லா பண்றதுக்காக ஸ்ரீ பிரத்யங்கர தேவியை வந்து நம்ம வந்து இங்க நம்ம கோவை மாவட்டத்துல வந்து நிர்மாணம் பண்ண போகிறோம். அதற்கு வந்து பிள்ளையார் சொல்லி மூலமாக இருக்கக்கூடியவர் யாருன்னா ஜெயம் மைதிலி அவர்கள் வந்து முன்னால் நின்று பிரத்யங்கர் தேவியுடைய உடலே உறவமா மாறி அவங்களே பிரத்யங்கர் தேவியோட தோற்றத்துலதான் இருக்காங்க. வாக்கில் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அவங்ககிட்ட ஜோசியம் பார்க்கும்போது அவங்களா பேசுறது இல்ல, அந்த அவங்களுடைய அந்த தேவி உடம்புல இறங்கிதான் வாக்கு சொல்றாங்க. ஜோசியம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவங்க கிட்ட வந்து யார் யார் உலகளவுல ஜோதிடம் பார்த்தீங்களோ அவங்களை பார்த்தா தெரியும். வாக்குல வந்து அம்மா அவங்க ஒரு வார்த்தை சொல்ல வரைக்கும் தான் தெரியும். அந்த பிரத்யங்கர் தேவி குணம் அப்படியே இருக்கு. நீங்க பார்த்தேன், யாரை பார்த்தேன், குணம், சொல், செயல் எல்லாமே அப்படி இருக்கும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, அற்புதமான ஒரு நல்ல ஒரு தருணம். அவர்கள் வந்து இன்னும் சாதனை புரியணும். அந்த சாதனைக்கு வந்து நான் என்னுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பு இருக்கும் அப்படிங்கிறதுல சொல்லிக்கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியில நிறைய பேர் வந்து கலந்து கொண்டுள்ள ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்ல, மிகப்பெரிய ஜோதிடர்கள், ஜாம்பவான்கள், ஆன்மீக வள்ளல் எல்லாருமே வந்து ஒரு நம்ம தோள் கொடுத்தால் அவங்க ஜெயிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. நம்ம தோள் கொடுப்போம், வெற்றி அப்படிங்கிறத நான் சொன்ன மூணாம் இடம் சொன்ன, தோள்ங்கிறது மூணாம் இடம் தான். அப்ப தோள் கொடுப்போம், வெற்றி என்பது நம்ம கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஒரு அற்புதமான வாய்ப்பு. இன்னைக்கு எல்லாருமே தங்களுடைய வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய ஈவினிங் மாலை ஒரு 6 மணி வரைக்கும் நிகழ்ச்சி தொடர்ச்சியா இருக்குது. ஒரு அற்புதமான வாய்ப்புல வந்து மறுபடியும் வந்து ஜெயம் மைதிலிக்கு துணையா இருக்கிற அனைவருக்கும், இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்ட அனைவருக்குமே வந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி இந்த நிகழ்ச்சியை சந்தோஷமாக நிறைவு செய்கிறேன். நிகழ்ச்சி தொடர்ந்து கண்டிப்பா கண்டினியூ தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கும். வாருங்கள். நன்றி, வணக்கம். பரவாயில்லையா?
நல்லா பரவாயில்ல, நல்லா இருந்தது சார். உங்ககிட்ட தான் பேசுறேன்.
மைக் குத்துனீங்களா? நான் கொண்டு போய் தெரியல.